இந்த நிகழ்ச்சியிலே பங்கு கொண்டிருக்கின்ற பெரியவர்கள் முன்னேயே நம்முடைய வரவேற்புரையிலே விளக்கமாக சொல்லியிருக்கிறார்கள். அந்த விளக்கத்திற்கு நான் மேலும் விளக்கம் சொல்லவில்லை. மோன நிலையிலே இருந்து முருகனையே தன்னுடைய எல்லா நிலைக்கும் உரியவர் என்று கொண்டு ரத்னகிரி மலையிலே அழகான திருக்கோயிலை உருவாக்கி, தங்கத்தேர் உருவாக்கி, அந்த மலையை ஒரு புனித மலையாக மாற்றி இருக்கின்ற நம்முடைய மௌன தவமுதல்வர் சாமிகள் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்கள் நிறைந்த அன்பும் அதே நேரத்தில் திருக்கூட்டத்தோடு சேர்ந்து உயர்வான சிறிய தமிழை வளப்படுத்த வேண்டும் என்கின்ற ஆர்வம் கொண்டவர்கள் நம்மிடையே வந்திருப்பது நமக்கு பெருமைக்குரிய ஒன்றாக கருதப்படுகிறது. அதுபோல நம்முடைய பேரூர் மடத்தோடு நெருங்கிய தொடர்பும் தோற்ற காலத்திலேயே இணைப்பும் உடையதாக விளங்குவது சிதம்பரம் மௌன மடம். மௌனசாமிகள் சாந்தலிங்க அடிகளாரிடத்தில் வந்தபோது அவருக்கு அங்கலிங்க தீட்சையை தந்து தன்னோடு உடனிறுத்தி திருவமுது கொண்டார்கள் என்ற வரலாறு உண்டு. அந்த மௌன மடத்தினுடைய வழியிலே வந்தவர்கள் நம்முடைய பெரும்புலவர், சிறந்த பண்பாளர் சுந்தரமூர்த்தி சாமி அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த திருமடத்தின் வணக்கம் எப்பொழுதும் உரியது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இன்னும் பல வந்திருந்தாலும் தமிழ்நாட்டிலே தமிழை வளப்படுத்திய பெருமை மறைமலையடிகளுடைய மாணவராக இருந்த அழகரடிகளுக்குரியது. அழகரடிகள் மிகச்சிறந்த கல்வியாளர். பல அருமையான நூல்களை சைவ சித்தாந்த நூற்பதிப்பு கழகத்தின் மூலமாக வெளிக்கொணர்ந்த பெருந்தகை. அப்படிப்பட்ட அமைதியும் அன்பும் கொண்ட அழகரடிகளுடைய வழியிலே இன்றைக்கு மயிலமடத்தினுடைய தமிழ் கல்லூரியிலே பயின்று புலமை பெற்று இன்றைக்கு அந்த நிறுவனத்தை குருகுலமாக நடத்தி கொண்டிருப்பவர்கள் நம்முடைய குருபழனி அடிகள் அவர்கள் இந்த விழாவிலே நேற்றும் இன்றும் கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கிறார்கள். அவர்களுடைய அரிய பணியை நாம் பாராட்ட வேண்டும். நாட்டில் பல்வேறு இடங்களிலேயும் சமய உணர்வுகள் வளர்வதற்குரிய நூல்களை வெளியிட்டு சமய கருத்துக்களை வழங்கி வருகிறார்கள். அதுபோல புதுச்சேரி ஓங்காரானந்த அவர்கள் வழியிலே இங்கே வந்திருக்கின்ற அடிகள் அவர்கள் இதில் பங்கு கொண்டிருக்கிறார்கள்.
அவர்கள்தான் இந்த யானை வழிபாட்டுக்கு முதலிலே கரு அமைத்தவர்கள். அவர்களுடைய பெரிய எண்ணம் எப்படியும் அதனை நடத்த வேண்டும் என்று கருதினார்கள். பல இடங்களுக்கு சென்று சொன்னார்கள். யாரும் அதனை முழுமையாக ஏற்றுக்கொள்கின்ற வாய்ப்பு இருக்கவில்லை. அதன் பிறகு எங்களிடத்தில் வந்து கேட்டார்கள். கேட்டபோது அதை எப்படி நடத்துவது என்பது பற்றிய ஒரு சிந்தனை எங்களுக்கு அப்பொழுது இல்லை. இருந்தாலும் அவர் கேட்கிறார், நடைமுறைப்படுத்தலாம் என்று நினைத்த போது அவர்கள் நினைத்தபடி அதற்கான பொருள் வருவாய் இல்லை, அதற்கேற்ற இடமும் கிடைக்கவில்லை. அப்பொழுதுதான் நம்முடைய வீரமிக்க அருளாளராகிய சுந்தர அடிகளார் அவர்கள் நாமே நடத்திவிடலாம் என்பதாக சொல்லி இந்த பணியை ஏற்றுக்கொண்டார்கள். மிக குறுகிய காலத்தில், ஆண்டு கணக்காக இதற்கு முயற்சி எடுக்கவில்லை. மிக குறுகிய காலத்தில் பெரிய செல்வர்களை எதிர்பார்க்கவில்லை, அரசியல்வாதிகளை எதிர்பார்க்கவில்லை. அவர்கள் தம்முடைய அருமை தொண்டர்களோடு தான் நின்று இந்த பணியை செய்வதற்கு முயற்சி எடுத்துக்கொண்டார்கள். அந்த முயற்சியின் வழியிலே இன்றைக்கு அந்த பன்னாட்டு பள்ளி அமைந்திருக்கின்ற இடத்திலே 108 யானைகளை கொண்டு சிறப்பான வேள்விகள் நடத்தி விழாக்கள் எடுத்து மற்றவர்களையெல்லாம் அதிலே இணையச் செய்த பெருமை அவர்களுக்கு உண்டு. பல பரிவாரங்கள், அவர்கள் ஒவ்வொருவரும் ஒரு வகையாக இருப்பார்கள். ஆனால் அவர்களையெல்லாம் ஒரு இணைப்புக்கு உரியவர்களாக கொண்டு வந்தவர்கள் அவர்கள். தளர் வாரியார் அவர்கள் நிகழ்த்தி காட்டினார்கள். அதை பற்றி நான் இப்பொழுது உங்களிடத்தில் விரிவாக பேச விரும்பவில்லை. அப்படி இந்த யானை பூசையானது உலகமே உயர்ந்து போற்றுகின்ற அளவுக்கு விரிவாக நடைபெற்றது. அதன் பிறகு இந்த திருமடம் நாளும் நாளும் வளர்ந்து வருகிறது. அதற்கு பிறகு இந்த திருமடத்தினுடைய நிலங்கள் ஏராளம். அந்த நிலங்களுக்கு உரிய வருவாய்கள் குறைவு. ஆனால் அந்த நிலங்களிலே ஒரு பகுதி கல்விக்காக கொடுக்கப்பட்டாலும் மற்ற பகுதிகளை எல்லாம் இன்றைக்கு நம்முடைய குமரகுரு அடிகள் அவர்கள் தன்னுடைய நெறிப்படுத்தலுக்குரியதாக வைத்துக்கொண்டு எல்லா பகுதிகளிலேயும் இந்த நிலத்தை பயன்பாடுடையதாக மாற்றுகின்ற வகையிலே தம்முடைய அருமை பணியை செய்கின்றார்கள். அதுவும் நிறைய கல்விக்காக செய்கின்ற பணியாக அமைந்திருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சூழலை உருவாக்கி தந்தது இந்த யானை பூசைதான். அதிலிருந்து வளர்ந்திருக்கின்றோம். அந்த வளர்ச்சியினுடைய வெளிப்பாடாகத்தான் இன்றைக்கு நீங்கள் எல்லோரும் இங்கே வந்து கூடி பல்வேறு வகையான அன்பர்கள், துறவிகள், பன்னிசையாளர்கள், கலைஞர்கள், இளைஞர்கள் அத்தனை பேரும் இதிலே பங்கு கொண்டு சிறப்பாக நடத்தியிருக்கிறீர்கள். உங்கள் எல்லோருக்கும் எல்லாம் வல்ல அம்பலவாணனுடைய திருவருளும் இங்கே எழுந்தருளியிருக்கின்ற குருநாதருடைய பேரருளும் சாந்தனுடைய தன்னருளும் எல்லா நலங்களையும் நல்க வேண்டும் என்று வாழ்த்தி இந்த வாய்ப்பினை தந்த குருநாதனுக்கு என்னுடைய மன நிறைந்த வாழ்த்து வணக்கங்களை தெரிவித்து நிறைவு செய்து கொள்கிறேன்.
சன்னிதானங்கள் அவர்களுக்கு ரத்னகிரி திருக்கோயில் பிரசாதம் வழங்கி சிறப்பு செய்யப்படுகிறது. சுவாமிகள் அவர்கள் சிறப்பு செய்ய உள்ளார்கள். அடுத்ததாக siravai aadheenam தவத்திரு குருமகா சன்னிதானங்கள் அவர்களுக்கு பிரசாதம், திருக்கோயில் பிரசாதம் வழங்கி சிறப்பு செய்ய உள்ளார்கள்.